கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேத வசனம் என்னவென்றால் ஏசாயா 19ஆம் அதிகாரம் 4வது வசனம். நான் எகிப்தியரை கடினமான அதிபதியின் கையில் ஒப்புவிப்பேன், கடூரமான ராஜா அவர்களை ஆளுவான் என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், ஒரு வகையில் இது கண்டிப்பான வசனமாய் இருப்பினும் இதிலுள்ள கருத்து உண்மை தன்மையுடையது. எகிப்தியன் என்பதன் ஒரு விளக்கம் பின்வாங்குகிறவன் என்பதாகும். பின்வாங்குகிறவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் கைவிடப்படுவான். கொடிய அதிபதியாகிய அந்தி கிறிஸ்து அவனை ஆளுகை செய்வான். அத்துடன் நீ இருதயத்தில் பின்வாங்கி போயிருக்கும் ஒரு நபராயிருந்தால் உனக்கு மேலிருப்பவர்களும் உன் மேலதிகாரியும் உன் பெற்றோரும் ஏன் தேவ ஊழியரும் கூட எப்போதும் உன்னை கடினமாய் நடத்துவது போல தோன்றும். நீ மனஸ்தாபத்துடன் மனம் திரும்பி உன்னில் இருக்கக்கூடிய பின்மாற்றத்தின் ஆவியை வெறுத்து தள்ளுவாயாக. நீ இரக்கமற்ற ஒரு நபராய் இருந்தால் உயர் அதிகாரிகளும் உன்னை சூழ்ந்திருப்பவர்களும் கூட உன்னிடம் கடூரமாக செயல்படுவதாக நீ உணர்வாய். நீ மற்றவர்கள் மன்னியாத ஒரு நபராய் இருந்தால் உன் தேவனும் அப்படிப்பட்டவராகவே உனக்கு தென்படுவார். நீ மற்றவர்களிடம் காண்பதெல்லாம் உன் சுபாவத்தின் பிரதிபலிப்பே ஆகும். நீ மென்மையான இருதயமுள்ளவனாக, மன்னிக்கிறவனாக, அன்பு கூறுகிறவனாக, பிறனை குறித்து கரிசனை உள்ளவனாக இருந்தால் உன்னை சுற்றிலும் இருக்கும் யாவரும் இக்குணநலன்களை கொண்டவர்களாய் இருப்பதாகவே நீ உணர்வாய். எனவே நீ தேவனை முழுமையாக பற்றி கொண்டு ஆவியின் கனிகளை கொடுக்கிறவர்களாக மற்றவர்களுக்கு முன்மாதிரியாய் இருக்க வேண்டும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.